குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வைத்து வா வா குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வைத்து வா வா விஷய சுகத்தில் விழுந்திடாமல் காப்பாய் உன் வேணுகானம் பாடியாடி வா வா விஷய சுகத்தில் விழுந்திடாமல் காப்பாய் உந்தன் வேணுகானம் பாடியாடி வா வா குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வைத்து வா வா அக்ஞானத்தை ஒழிக்க ஓடி வா வா என்னை ஆத்ம நிலையில் நிறுத்த ஓடி வா வா அக்ஞானத்தை ஒழிக்க ஓடி வா வா என்னை ஆத்ம நிலையில் நிறுத்த ஓடி வா வா குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வைத்து வா வா பக்தி நிலை தந்திட நீ வா வா என்னை பரநிலையில் நிலை நிறுத்த வா வா பக்தி நிலை தந்திட நீ வா வா என்னை பரநிலையில் நிலைத்து நிறுத்த வா வா குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வைத்து வா வா திருமேனி அழகை காட்டி வா வா என் சிந்தனையை ஒழிக்க ஓடி வா வா உன் திருமேனி அழகை காட்டி வா வா என் சிந்தனையை ஒழிக்க ஓடி வா வா குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வை வா வா ராசலீலை காட்ட ஓடி வா வா என் ரஜோகுணத்தை ஒழிக்க ஓடி வா வா ராசலீலை காட்ட ஓடி வா வா என் ரஜோகுணத்தை ஒழிக்க ஓடி வா வா குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வை வா வா தன்னிலையில் தானாயிருக்க வா வா சத்வகுண அதீதனே வா வா தன்னிலையில் தானாயிருக்க வா வா சத்வகுண அதீதனே வா வா குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வை வா வா.
பாவாதீதனே வா வா பாற்கடலில் பள்ளி கொண்ட வா வா பாவாதீதனே வா வா பாற்கடலில் பள்ளி கொண்ட வா வா குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வைத்து வா வா வெண்ணெய் பாலை தயிரை உண்டாய் வா வா எனக்கு வெள்ளை உள்ளம் அளிக்க ஓடி வா வா வெண்ணெய் பாலை தயிரை உண்டாய் வா வா எனக்கு வெள்ளை உள்ளம் அளிக்க ஓடி வா வா குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வைத்து வா வா சச்சிதானந்தனே வா வா என் தமோ குணத்தை ஒழித்திடவே வா வா சச்சிதானந்தனே வா வா என் தமோ குணத்தை ஒழித்திடவே வா வா குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வைத்து வா வா மயிலிறகை தலையில் தரித்து வா வா என் மனக்கவலை ஒழித்திட நீ வா வா மயிலிறகை தலையில் தரித்து வா வா என் மனக்கவலை ஒழித்திட நீ வா வா குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வைத்து வா வா கோருமரம் அளிப்பவனே வா வா கோமதிநாதனே நீ வா வா கோருமரம் அளிப்பவனே வா வா கோமதிநாதனே நீ வா வா குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வைத்து வா வா ஆ குழலை ஊதி ஓடி ஓடி வா வா உந்தன் குஞ்சு பாதம் தூக்கி வைத்து வா வா. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஜெய் சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.